எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன். எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன்.
மக்களை அன்பு செய்வதும் அவர்கள் துயரத்தை துடைப்பதுமே உண்மையான வழிபாடு. நிகழ்வு. யூத ராபி ஒருவர் இருந்தார். ஒரு நாள் அவரிடம் குதிரை வண்டிக்காரன் ஒருவன் வந்தான். அவன் அவரிடம், ஐயா, உங்களுடைய போதனையை இந்த வழியாக போகிற பொழுது வருகிற பொழுது அவ்வப்போது கேட்பேன். ஆனால் நீங்கள் போதிப்பது போன்றுதான் என்னால் வாழ முடியவில்லை. நீங்கள் இறைவனை அடிக்கடி வழிபட வேண்டும் என்று சொல்கிறீர்கள், என்னால் அப்படி வழிபட முடியவில்லை என்றான். அதற்கு ரபி அவனிடம், ஐயனே, இறைவனை வழிபட முடியாத அளவிற்கு அப்படி என்ன வேலை பார்க்கிறாய் என்றான். நான் ஒரு குதிரை வண்டிக்காரன். ஒவ்வொரு நாளும் நீண்ட நேரம் வண்டி ஓட்டினால்தான் என்னால் நம்பி இருக்கக்கூடிய குடும்பத்திற்கு உணவு கொடுக்க முடியும். இதில் நான் எங்கே போய் இறைவனை அடிக்கடி வழிபட முடியும்? அதற்கெல்லாம் நேரமில்லை என்றான் குதிரை வண்டிக்காரன். சரி, நீ குதிரை வண்டியை ஓட்டிச் செல்லும் பொழுது யாரிடமாவது பணம் வாங்காமல் வண்டி ஓட்டிருக்கிறாயா என்றார் ரபி. உடனே அந்த குதிரை வண்டிக்காரன், எப்பொழுதெல்லாம் வறியவரையும் ஏழைகளையும் கர்ப்பிணி பெண்களையும் குழந்தைகளையும் என்னுடைய வண்டியில் ஏற்றுகிறேனோ அப்பொழுதெல்லாம் அவரிடமிருந்து நான் பணம் வாங்குவதில்லை என்றான் குதிரை வண்டிக்காரன். இதை கேட்ட ராபி அவனிடம், இதைவிட சிறந்த வழிபாடு வேறு எதுவும் இல்லை என்று அவனை மனதார வாழ்த்தி அனுப்பினார். மக்களை அன்பு செய்வதும் அவர்களின் துயரத்தை துடைப்பதுமே சிறந்த வழிபாடு என்பார் வே இறையன்பு என்ற எழுத்தாளர். இவ்வார்த்தைகளுக்கு அர்த்தம் தருவதாய் இருக்கிறது மேலே உள்ள நிகழ்வு. இன்றைய முதல் வாசகமும் உண்மையான வழிபாடு என்பது எது என்பதற்கு மிகச்சிறந்தான ஒரு வரையறையை தருகிறது. நாம் அதை குறித்து இப்பொழுது சிந்தித்து பார்ப்போம். இந்த நாளில் வழிபாடு என்பது வெளி அடையாளங்கள் அல்ல. இறைவாக்கினர் ஏசாயா புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் இஸ்ராயேல் மக்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் நாங்கள் நோன்பிருந்து மன்றாடிய பொழுதும் நீர் ஏன் எங்களுடைய மன்றாட்டை கேட்கவில்லையே என்று கேட்கின்றார்கள். அதற்கு கடவுள் அவர்களிடம், ஒருவன் தன்னை ஒடுக்கிக் கொள்வதையும் நாணலை போன்று தன்னை தாழ்த்திக் கொள்வதையுமா நோன்பு வழிபாடு என்று நினைக்கிறீர்கள்? அது வல்ல நோன்பு என்றார் கடவுள்.
யூதர்கள் சடங்கு முறைகளை கடைபிடித்தது மட்டும் வழிபாடு என்று நினைத்தார்கள். ஆனால் அவர்கள் அதற்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து வந்தார்கள். அந்த வழிபாடு சுட்டிக்காட்டும் இறையன்பையும் பிறரன்பையும் அவர்கள் கடைபிடிக்க தவறினார்கள். அதனால்தான் அவர்கள் வறியவர்களையும் ஏழைகளையும் ஒடுக்கினார்கள். இத்தகைய சூழ்நிலையில்தான் வழிபாடு என்பது எது என்ற விளக்கத்தை கடவுள் இஸ்ரேல் மக்களுக்கு தருகிறார். உண்மையான வழிபாடு இரக்கச் செயல்களை செய்ய தூண்டும். எது வழிபாடு கிடையாது என்று சொன்ன கடவுள் உண்மையான வழிபாடு என்பது கொடுமை தலைகளை அகற்றுவதும் ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்புவதும் பசித்தோர்க்கு உண்மை உணவை கொடுப்பதும் வறியவருக்கு தங்க இடமளிப்பதும் ஆடையில்லாதவருக்கு ஏழை கண்டால் உடுத்துவதும் என்கிறார். அப்படி என்றால் உண்மையான வழிபாடு என்பது வெளியடையாளங்களில் இல்லை, மாறாக உள்ளார்ந்த அன்பில் வெளிப்படும் இரக்கச் செயல்களாக இருக்க வேண்டும். யூதர்கள் தங்களோடு இருந்த ஏழைகளையும் வறியவர்களையும் கைவிடப்பட்டவர்களையும் ஒடுக்கினார்கள், கடுமையாக வஞ்சித்தார்கள். அதனால்தான் அவருடைய வழிபாடுகள் உண்மையான வழிபாடு இல்லாமல் வெளி அடையாளங்களாக இருந்தன. மட்டுமல்லாமல் அவை இறைவனிடமிருந்து அருளை பெற்றுத்தர முடியாத நிலையில் இருந்தன. சில சமயங்களில் நம்முடைய மன்றாட்டு கேட்கப்படாமல் இருப்பதற்கு காரணம் இதுதான். ஒருவர் அடுத்தவரை ஒடுக்கி கொண்டிருந்தால் ஆண்டவர் எப்படி அவருடைய மன்றாட்டை கேட்பார்? நிச்சயமாக கேட்க மாட்டார். ஆதலால் உண்மையான வழிபாடு இறையன்பில் வெளிப்பட்ட பிறரன்பு செயல்களில் தானே தவிர வெளி அடையாளங்கள் அல்ல என்ற உண்மையை உணர்ந்து கொள்வது நல்லது. உண்மையான வழிபாடு செய்வோருக்கு இறைவன் அளிக்கும் ஆசிர் என்ன? ஆண்டவராகிய கடவுள் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு உண்மையான வழிபாடு செய்வோரின் ஒளி விடியலைப் போல எழும் ஞாயிறு நலமான வாழ்வு கிடைக்கும் என்றும் நேர்மையான அவர்களை முன்தொடரும் என்றும் தன்னுடைய மாட்சி பின்தொடரும் என்றும் கூறுகின்றார். உண்மைதான். உண்மையாக இறைவனை வழிபடுவோருக்கு ஆண்டவரின் ஆசி அளப்பரியது. அத்தகைய ஆசிரியரை பெற ஒவ்வொருவரும் உண்மையான வழிபாடு செய்வோம். சிந்தனை: அன்பை விட சிறந்த தவமில்லை, நோன்பில்லை என்பார் சான்றோர். நாம் செய்யும் எல்லா வழிபாடுகளையும் அன்பில் மையப்படுத்தி செய்வோம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். ஆமேன்.